Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழக்கறிஞர் பிரிவை சார்ந்த தோழர் வைரமுத்து அவர்கள் வந்திருக்காரு. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். தோழர்.
தோழர், இப்போ நீட் பிரச்சனை வந்து இந்திய அளவுல முதல்ல வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது ஒரு பிரச்சனையா இருந்தது. ஆனா இப்ப வந்து இந்திய அளவுல அது பெரும் அளவுல பேசும் பிரச்சனையா இருக்குது. பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க என்று சொல்லி இப்ப இந்தியா கூட்டணி கூட நீட் போராட்டம்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஆனா இன்று வந்து தமிழிசை அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க பேட்டியில ஏறக்குறைய 24 லட்சம் பேர் மாணவர்கள் விரும்பி வந்துதான் எல்லாருமே படிச்சாங்க, மக்கள் வந்து நீட்டை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்போ மக்கள் ஏற்றுக்கிட்ட உடனே இந்தியா கூட்டணி வந்து வேண்டுமே அதை வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்களா, தடை செய்யணும்னு சொல்றாங்களா, அதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இன்றைக்கு ஒரு 24 லட்சம் மாணவர்கள் வந்து நீட் தேர்வை எழுதுகிறார்கள் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர்கள் அத்தனை பேருமே நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு எனக்கு இந்த தேர்வு பிடிக்கல, இந்த நுழைவுத் தேர்வு பிடிக்கவில்லை என்பதற்காகவே நாம் இன்றைக்கு இந்த படிப்பை வந்து நம்ம தேர்வு செய்யாம போக முடியாது. ஏன்னா அவர்களுடைய ஒருவித திட்டமே அதுதான், உங்களை வந்து விரக்தி அடைய செய்து வெளியே போகணும். ஒரு காலத்தில் வந்து சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் தான் மருத்துவம் படிக்க முடியும் என்று சொல்லி இந்த மருத்துவ படிப்பை ஒரு சாராருக்கு மட்டுமே ஆதரவாக வைத்திருந்தார். ஆனால் நீதி கட்சியுடைய ஆட்சி வந்த பிறகுதான் அந்த ரூலை முதல் எடுக்கிறாங்க. சமஸ்கிருதம் படித்தவர்கள், சமஸ்கிருதத்துக்கு மருத்துவத்துக்கு என்ன சம்பந்தம், எதற்காக மருத்துவம் படிக்கிறவங்க சமஸ்கிருதம் தெரிந்தவங்க மட்டும்தான் மருத்துவம் படிக்கணும்ன்ற விதி இருக்கு அப்படின்னு அந்த விதி வந்து விளக்கப்படுகிறது. அதன் பிறகுதான் இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து மருத்துவ கல்விக்குள்ள வர்றாங்க, அவர்கள் மருத்துவராகி வருகிறார்கள். ஆக இப்படி இருக்கிற சூழல்ல மீண்டும் அதனுடைய ஒரு வடிவமாக நீட் தேர்வை கொண்டு வந்து இதன் மூலமாக நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி களத்தை விட்டு இவர்களை வெளியேற்றி விட வேண்டும். அவர்கள் வந்து விரக்தி காரணமாக அவங்க வெளியேறிடணும். அப்போ வந்து நான் அந்த முன்னால் எப்படி இருந்ததோ அதே போல ஒரு சாராருக்கு மட்டும் அந்த மருத்துவ படிப்பு வந்து எளிதாக அந்த இடங்கள் கிடைத்துவிடும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். ஆனால் அதற்காக வந்து நான் நுழைவுத் தேர்வு வேண்டாம் என்று சொல்வதற்காக நாம் அந்த இதுக்கே நான் போக மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஆகவே வேறு வழியின்றி கட்டாயத்தில் தான் அவர்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்களே தவிர அம்மையார் தமிழிசை அவர்கள் சொல்வதை போல அவர்கள் விரும்பி யாரும் வந்து எழுதல. இன்னும் வந்து தமிழிசை அவர்களுக்கு நம்ம ஓப்பனாவே ஒரு சேலஞ்ச் பண்றோம். இப்ப நீ போன்ற ஒரு தேர்வு இருந்திருந்தால் அம்மையார் தமிழிசை முதல்ல மருத்துவராக இருக்க முடியுமா அப்படிங்கிறத அவங்க சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ அரசாங்கம் இப்படி தேர்வு எழுதிட்டா வரணும்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் மக்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் கிடையாது. அந்த தேர்வின் மூலமா தானே உள்ள நுழைஞ்சாங்க. இன்னொரு ஆப்ஷன் இல்லைன்னா வெளியேறணும். அந்த தேர்வை எழுதாம எழுதாதவங்கன்னா வந்து நீட்டு வேணாம்னு சொல்றீங்கன்னு எடுத்துக்கலாமா? இப்படித்தானே அவங்க சொல்றத பத்தி.
கண்டிப்பாக நாம் வந்து அந்த தேர்வு வேண்டாம் என்று வந்து வெறும் அப்ரப்டா மட்டும் நாம அதை சொல்லிட்டு இருக்கல, அதுல என்ன டெக்னிக்கல் ஃபால்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றோம். ஒவ்வொரு ஆண்டும் வந்து அதனோட காம்ப்ளிகேட்டிவ் இஷ்யூஸ் பாத்தீங்கன்னா கூடிட்டே போகுது. நம்ம பழைய கதை கூட போக வேணாம். இப்போ நீங்க 2024 இப்போது நடைபெற்ற தேர்வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாதம் 5ஆம் தேதி தேர்வு நடந்தது. இந்தியா முழுக்க ஒரு 571 மையங்களில் நகரங்களில் வந்து தேர்வு நடந்தது. 24 லட்சம் பேர் எழுதினாங்க. ஜூன் 4ஆம் தேதி முடிவு வந்தது. அதுல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அவுட் ஆஃப் 220க்கு 220 எடுத்தவர்கள் வந்து 67 பேர். அந்த 67 பேரில் குறிப்பிட்ட 6 பேர் ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்தவர்கள். அப்படியே அவங்களுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா வருது. இது ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா? அது எப்படி ஒரே மையத்துல இருக்கவங்க ஒரே மதிப்பெண் எடுத்தாலே நமக்கு சந்தேகம் வரும். ஆனால் அனைவரும் முழு மதிப்பெண் எடுத்திருக்கிறார்கள். அந்த 6 பேரும் அவுட் ஆஃப் என்று சொல்லக்கூடிய அந்த முழு மதிப்பெண்ணை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அப்போ அது வந்து ஒரு சிக்கலாக இந்த முறை வந்து மிகப்பெரிய சிக்கலா வந்தது. அதான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாவது பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு மார்க் குறைவாக இருக்கவர் இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு. இரண்டாவது இடத்துல இருக்கவங்க 219 மார்க். இங்க வந்து நீங்க ஒரு கொஸ்டினை வந்து நீங்க நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. ஒரே ஒரு கேள்விக்கு நீங்கள் வந்து தவறாக மதிப்பளித்திருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஏற்கனவே நீங்க எடுத்த மார்க்கோட நெகட்டிவ் மார்க்கை போட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 219 ஒரு மார்க்கே வராது. அப்ப அது வந்து பிராக்டிக்கலி ஒரு ஃபீஸபிளான மார்க்கே கிடையாது. அப்ப அது ஒரு முறைகேடு. இது போக வந்து பாத்தீங்கன்னா பீகார், ஹரியானா, குஜராத் அப்படிங்கிற 3 இடங்களில் வினாத்தாள்கள் கசிந்திருக்கிறது. அது அவங்க அந்தந்த மாநில காவல்துறையை ஒத்துக்கொண்டு முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்யப்பட்டது. இப்படி பல்வேறு இஷ்யூஸ் வந்து இந்த இதுல இருக்கு. இது எல்லாம் போக ஒரு 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் கிரேஸ் மார்க்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு
அது எதுக்கு அந்த கருணை மதிப்பெண் எப்படி சொல்ற?
அந்த அவங்களுக்கு வந்து ஒரு தேர்வில் வந்து ஒரு சிக்கல் இருந்தது, அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வினாத்தாள் வந்து மிஸ்டேக்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி 1563 பேருக்கு கருணை மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த 6 பேர் முதலிடத்துல இருக்காங்க. அந்த 6 பேரும் அந்த கருணை மதிப்பெண் பெற்றவர்கள். அப்போ இது இன்னும் குறிப்பிட்ட மாணவர்களுக்கு ஒரு ஃபேவரா இந்த விஷயம் செய்யப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அப்ப இந்த கேள்வி எழுந்த போது என்ன ஆச்சு அப்படின்னா, உடனடியாக ஒரு மாணவர்கள் வந்து இதுக்கு போனாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போடும்போது அதை வந்து நீதியரசர்கள் விக்ரம் நாத், சர்தீப் மேத்தா அடங்கிய அமர்வு முன்பாக இந்த விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ ஒன்றிய அரசு வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்க வந்து இதை பத்தி விசாரிக்கிறதுக்கு ஒரு 4 பேர் குழு போட்டிருக்கோம், இந்த கருணை மதிப்பெண்களை பற்றி நாங்க என்னன்னு பார்க்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான தேர்வு, இதுல வந்து நீங்க ஏன் கருணை மதிப்பெண்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் 23ஆம் தேதி அவர்களுக்கு வந்து மறுதேர்வு, அந்த கருணை மதிப்பெண் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்களோ அந்த 1563 பேருக்கும் வந்து மறுதேர்வு எழுதணும். ஒருவேளை அவங்க மறுதேர்வு எழுதலைன்னா கருணை மதிப்பெண் எந்தெந்த கேள்விகளுக்கு கொடுத்தீர்களோ அந்த கேள்விகளுக்கு அவர்கள் பெற்ற மதிப்பெண்களை கழித்துவிட்டு எஞ்சிய மதிப்பெண் என்னவோ அதை வந்து நீங்க செகண்ட் போடணும், இந்த கருணை மதிப்பெண்ணை எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது. அதே போல அந்த வினாத்தாள் கசிந்ததுல பாத்தீங்கன்னா, இதில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, வினாத்தாள் கசிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட மாநிலங்கள் அனைத்துமே பாஜகவினுடைய ஆட்சி தான் நடக்குது. ஹரியானாலையும் சரி, அதே போல பீகார்லையும் சரி, குஜராத்லையும் சரி, அதுதான் நடக்குது. ஆனால் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நம்முடைய ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாருன்னா, இதுல வந்து எந்த ஆதாரமும் இல்லை, அதாவது உங்களுடைய ஆட்சி நடைபெறுகிற மாநிலத்துடைய காவல்துறை முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணியிருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து எந்த ஆதாரமும் இல்லை, இதை வந்து சும்மா சொல்றாங்க, நாங்க இதை பத்தி ஒரு விசாரணை குழு போடுறோன்றாங்க. சரி, அந்த விசாரணை குழு யாராவது விசாரிக்க போறான்னா, இந்த தேர்வை நடத்துகிற NTA, அதாவது தேசிய தேர்வு முகமை அப்படிங்கிற அந்த அமைப்பினுடைய தலைவரே விசாரிப்பாங்க. இப்ப நானே ஒரு தவறு பண்ணிட்டேன், அந்த தவறை நானே விசாரிச்சுக்கிறேன்னு சொன்னா யாராவது ஏத்துக்குவாங்களா? அப்ப அது வந்து ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு தான் நடத்தணும், தானே எப்படி அதை நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான இது.
கிடையாது.
இதுல இன்னொரு கருணை மதிப்பெண் விஷயம்
உச்சநீதிமன்றம் கூட கண்டனம் தெரிவிச்சு, அதாவது முறைகேடு நடந்திருக்கு, தேசிய வந்துட்டு அவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டிப்பா
முறைகேடு நடந்திருக்குன்னா ஒத்துக்குங்க. இப்படி முறைகேடு செஞ்சு மருத்துவர்களாக வந்தாங்கன்னாக்கா அது வந்து சமுதாயத்துக்கே கேடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சு.
கருணை மதிப்பெண் விஷயத்துல இன்னொரு முக்கிய இது என்னன்னா, ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்துல தமிழுடைய வினாத்தாள், அதாவது எப்படி பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு தான் இருக்கும். அதுல தமிழ் வினாத்தாள்ல மட்டும் சில குறிப்பிட்ட கேள்விகள் வந்து தவறுதலாக அச்சடிக்கப்பட்டிருந்தது. அப்போ வந்து நம்முடைய மாணவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்தார்கள், அவர்களுக்கு வந்து கருணை மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வந்து கருணை மதிப்பெண் கொடுங்கன்னு சொல்லிடுச்சு. ஆனா இவங்க மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, இது போன்ற ஒரு தேர்வில் வந்து நீங்க வந்து தமிழ் மொழிபெயர்ப்பை பார்க்கக்கூடாது, உங்களுக்கு மெயின் கொஸ்டின் இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய அந்த மெயின் கொஸ்டின் சரியா இருந்தா அதை தான் நம்ம எடுத்துக்கணும் தவிர அந்த டிரான்ஸ்லேட்டர்ல வந்து தவறு இருந்தா அதை எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் கொடுக்கல. அப்ப தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் தர முடியாது என்று அறிவித்தவர்கள் இன்றைக்கு மட்டும் இந்த 1563 மாணவர்களுக்கு எப்படி எதன் அடிப்படையில் அந்த கருணை மதிப்பெண் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத ஒரு கேள்வி இருக்கு. அதே போல இது எல்லாத்துக்கும் மேல இப்ப இங்க பாத்தீங்கன்னா அந்த OMR sheet, நம்மளுடைய ஆன்சர் ஷீட் இருக்கு இல்லையா, அந்த OMR ஷீட்டே திருத்தப்பட்டிருக்கு. அதாவது வினாத்தாள் கசிந்தது ஒரு புறம், இன்னொரு புறம் விடைத்தாலேயே திருத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சில மாணவர்கள் வந்து. அதுக்கு யாருன்னா அந்த தேர்வு கண்காணிப்பாளர், அந்த தேர்வு நடைபெற்ற பள்ளியினுடைய முதல்வர், அங்கே இருக்கக்கூடிய இயற்பியல் ஆசிரியர், அந்த நீட் பயிற்சி மையத்தினுடைய நிர்வாகிகள். ஒரு குறிப்பிட்ட நீட் பயிற்சி மையத்தில் படிக்கிற மாணவர்கள்லாம் அவங்க சொல்லி வச்சு ஒரு இடத்த ஒரே சிட்டியை சூஸ் பண்றது. அப்போ அந்த சிட்டியில இருக்கவங்க, இப்ப உதாரணத்துக்கு வந்து மதுரையில இருந்து ஒரு மாணவர் போய் சென்னையில படிக்கிறாருன்னா அந்த நீட் மையம் என்ன சொல்லுவோம்னா, நீங்க சென்னையிலேயே வந்து எக்ஸாம் சென்டர் போடுன்னு சொல்லுவாங்க. போட்டு அங்கே எந்த பள்ளி வருதோ அந்த பள்ளியோட அவர்கள் ஒரு கூட்டு சேர்ந்து அந்த மாதிரி வேலையை வந்து இங்கே குஜராத்ல அவங்க செஞ்சிருக்காங்க. இது வந்து அப்படியே குஜராத் காவல்துறை தாக்கல் செய்த அந்த பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையில இதெல்லாமே இருக்கு. இவர்கள் எல்லாமே சேர்ந்து கூட்டு சதியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரம் வந்து இன்றைக்கு தெல்ல தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்துக்கும் மேல இந்த தொடர்ச்சியான இந்த வழக்கு பாத்தீங்கன்னா நீங்க குறிப்பிட்டது போல நேற்று வந்து உச்சநீதிமன்றத்துல வந்துச்சு. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்தது. ஏன்னா இது வந்து ஒரு நீட் மாதிரியான ஒரு தேர்வு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்வு. இதுல வந்து அதாவது 0.0001% கூட அது வந்து தவறு நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தன்னுடைய ஒரு பலத்த கண்டனத்தை வந்து உச்சநீதிமன்றம் நேற்று சொல்லியிருந்தது. அதே போல வந்து இன்றைக்கு ஒருவருக்கு சிகிச்சை பார்க்கிற மருத்துவருடைய பணிங்கிறது எவ்வளவு முக்கியமான பணி, அதில் ஒருத்தருக்கு மோசடி பண்ணி சேர்றாருன்னா அப்போ அவர் நாளை மருத்துவரான என்னென்ன பின்விளைவுகள்லாம் நேரும் அப்படிங்கிறத வந்து தேசிய தேர்வு முகமை வந்து சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்ரம்நாத் SP பாட்டி அடங்கிய அந்த அமர்வு வந்து மிக வலுவான கண்டனங்களை வந்து அந்த தேசிய தேர்வு முகமைக்கு வந்து சொல்லியிருக்கிறது. ஆகவே இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒரு காலத்தில் தமிழ்நாடு மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, நீட்ல பிரச்சனை இருக்கு, இதை மாத்துங்க மாத்துங்க. இன்றைக்கு வந்து ஆளும் கூட்டணி பாஜகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய சிவசேனா ஏக்நாத் சிண்டே பிரிவே வந்து இந்த நீட் சட்டத்துக்கு எதிராக, நீட் தேர்வுக்கு எதிராக இருக்கிறது. மகாராஷ்டிராவுடைய கல்வி அமைச்சர் அவர் நேரடியாகவே வெளிப்படையாக பேட்டியில சொல்லியிருக்காரு. அதே போல வந்து நம்முடைய உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, ஒரே நாடு ஒரே கோரிக்கை, நீங்க எதுக்கு எடுத்தாலும் one nation one election, one nation one இது ரிலீஜன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கீங்க பாஜக. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய ஒரே நாடு ஒரே கோரிக்கை என்ன அப்படின்னா நீட் தேர்வை ரத்து செய்வது அப்படின்னு சொல்லி அவர் அகிலேஷ் அறிவித்திருக்கிறார். இப்போ இன்றைக்கு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி சார்பாக சென்னையில வள்ளுவர் கோட்டத்தில் திங்கட்கிழமை இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காங்கிரஸ் சார்பாக நாடு தழுவிய அளவில் எல்லா மாநிலத்துடைய தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நேற்று வந்து திராவிட கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்படி ஒரு மீண்டும் அனைத்து அமைப்புகளும் இன்றைக்கு இதை முன்னெடுத்து ஒரே குரலாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து இப்ப நீட் விஷயத்துல வந்து ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இது தொடர்பான ஒரு சரியான புரிதல் இல்லாதவர்கள் வந்து இன்றைக்கு அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கிறதுனால இது இன்றைக்கு ஒரு தேசிய பிரச்சனையாக மாறி இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டு மக்கள் ஆமா. ஆனா இன்னைக்கு தமிழிசையில பேட்டியில இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, இது ஒரு நிர்வாக குறைபாடுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ரொம்ப சுருக்கி தான்ற மாதிரி சொல்றாங்க. நிர்வாக குறைபாடு தவறு இல்லை.
இல்ல, அதைத்தான் நேற்றைய தினம் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க பொத்தாம் பொதுவா சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன்னா வந்து நீங்க இது வந்து இவ்வளவு 24 லட்சம் பேர் எழுதுறாங்க. எல்லா பேரும் ஒரு அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அவனுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு அக்கறை இருக்கும், ஒரு கனவு இருக்கும். அப்ப அதை வந்து நீங்க வந்து ஒரு புறந்தருகிற மாதிரி ஈஸியா நீங்க ஒரு தவறை செய்து விட்டு இது நிர்வாக குறைபாடுன்னா சொல்ல முடியாது. தேசிய தேர்வு முகமை வந்து வெளிப்படையா தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இங்க வெறும் அரசியலுக்காக தமிழிசை பேசுறதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அப்படி போய் நீங்க இங்க ஓப்பன்ல வேணா மைக்ல கிடைச்சிச்சுன்னா எது வேணாலும் அவங்க சொல்லலாம். ஆனா நீதிமன்றத்துல போய் அப்படி சொல்ல முடியாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தவறு நடந்திருக்கு, இந்த விஷயத்துல நாங்க தவறு பண்ணிட்டோம்னு நீங்க வெளிப்படையா சொன்னா மட்டும்தான் இந்த தேர்வு மீதான நம்பகத்தன்மை வந்து மக்களுக்கும் மாணவர்களுக்கும் வரும் அப்படின்னு தான் நேற்று உச்சநீதிமன்றத்துக்கு.
மக்கள் மீது ஒரு அக்கறை இல்லாம அவங்க அரசுன்றதுக்கு முட்டு கொடுக்குற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இதுல என்ன விஷயம்னா, நீங்க சட்ட ரீதியான புரிதல் மட்டும் இல்ல, இப்போ இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மக்களுடைய தீர்ப்புன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீட் எடுத்துருவோங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லிச்சு. இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களால் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புறாங்க. ஆளுநர் அதை திருப்பி அனுப்புறாங்க, மீண்டும் அனுப்புறாங்க. அப்ப மீண்டும் அனுப்பியதை திருப்பி அனுப்ப முடியாதுங்கிறதுனால அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காரு. இப்ப குடியரசுத் தலைவர் அது வந்து நிலுவையில் இருக்கு. ஆக இப்படி இருக்கிற சூழலில் இது ஒட்டுமொத்த மக்களின் குரல் தான். ஏன்னா இப்ப நீட் தேர்வு வேண்டாம் அப்படிங்கிறத ஆதரிப்பதனால்தான் ஒரு முழு வெற்றியை இந்த கட்சிக்கு, இந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தந்திருக்கிறார்கள். அதே போல தேசிய அளவில் இன்றைக்கு 237 இடங்களை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறதுனா அவங்க வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அனைத்து மாநிலங்களிலும் இந்த மாதிரி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி வந்து ஒரு மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று, இந்த வெற்றிக்கான காரணிகள் ஒன்று. ஆக வந்து நம்முடைய மக்களுடைய மனநிலை, மக்களுடைய விருப்பத்தையும் இந்த அரசு பார்க்க வேண்டும். அதே போல அவர்களே ஒத்துக்கிட்டாங்க இதுல நிர்வாக சிக்கல்லாம் இருக்குன்னு. அப்படி நிர்வாக சிக்கலோடு இது போன்ற ஒரு தேர்வை நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
நல்லது தோழர். நம்மோட பல்வேறு கருத்துக்கள் நீட்ல நடக்கிற முறைதான் வெளியில கொண்டு வந்தீங்க. நன்றி, மகிழ்ச்சி தோழர்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.